ஆக்சுவலி ஒரு சூப்பரான சேயிங் ஒன்று இருக்குது. என்னென்னா, holding ten to twenty shares in hundred stocks won't make you rich, but holding thousands of shares in two to three stocks will அப்படின்னு ஒரு சேயிங் இருக்குது. ஸோ இதிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு ஸ்டாக் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, இது நல்லா மேலே போகும்னு உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, அனாலிசிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதில் எவ்வளோ அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு குவான்டிட்டி, பத்து குவான்டிட்டி அந்த மாதிரி ரொம்ப குட்டியாக வாங்குறதுனால எந்த ஒரு க்ரோத்துமே இருக்க பொறுத்த இல்லை. உங்களுக்கு அந்த சார்ஜஸ்க்கே வந்து ஈக்குவலாக போயிடும். கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையபிள் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சிங்கப்பூர் கவர்மெண்ட் எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் மட்டும் பார்ப்போம். நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நிறைய அமௌண்ட், நிறைய குவான்டிட்டி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கம்மியாக பண்ணிங்கன்னா யூஸ் கிடையாது. ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டைவர்சிஃபிகேஷன் அப்படின்றது தான் கீவேர்ட். டைவர்சிஃபிகேஷனை ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லா செக்டார்ஸ்லையுமே சரி, இல்லை நிறைய குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தப்பான போர்ட்ஃபோலியோ தான். நான் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக் வந்து நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்கு, நான் வாங்கினதுக்கப்புறம் அப்படியே கீழே கிராஷ் ஆகி விழுந்துருச்சு அப்படின்னு. ஏன்னா இது எல்லாமே வந்து ராங் டைம். ஒரு நாட்டோட கவர்மெண்ட்டே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம கண்ணை மூடிக்கிட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கு அது ஒரு துருப்பு சீட்டு மாதிரி.
லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது ஸ்டாக் மார்க்கெட்டில் என்ன, லாங் டேர்ம் ஸ்டாக்ஸ்னு என்னென்னலாம் இருக்குது?
லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்னா நம்ம பல வருஷங்கள் ஒரு ஸ்டாக்கை வச்சிருக்க போகிறோம் நம்ம போர்ட்ஃபோலியோவில் அப்படின்றது தான் லாங் டேர்ம் இன்வெஸ்டிங். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு ஒரு முப்பது வயசு ஆகுது, நம்ம ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி அதுக்கு மேலே வந்து நம்மளோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு அதுக்குள்ளே ஒரு பெரிய போர்ட்ஃபோலியோ செட் பண்ணிடணும் அப்படின்ட்டு நம்ம ஒரு பிளானோட இருக்கும். இந்த மாதிரி ஒரு கோல் ஓரியன்டாக லாங் டேர்மாக பிளான் பண்ணுறது லாங் டேர்ம் இன்வெஸ்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ இதுக்கு வந்து நிறைய ஸ்டாக்ஸ் எக்ஸாம்பிளுக்கு இருக்குது. இப்போ ஒரு சில ஸ்டாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எவர் கிரீன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அதில் வந்து கோட்ரேஜ் இண்டஸ்ட்ரீஸ், மேரிகோ, ஸோ இந்த மாதிரி ஒரு சில stock, Bajaj finance, Canara bank, இந்த மாதிரி சில ஸ்டாக்ஸ், ஹெச் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து லாங் டேர்மில் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இன்னும் ஸ்கோப்பும் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கு.
லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்னா சொல்லுங்கள்.
ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள் ஒன்று இருக்குது. ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா அப்படின்ற ஒரு ட்ரேடர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா டூ தௌசண்ட் டூவில் டைட்டன் அப்படின்ற ஒரு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அப்போ அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நாலு ரூபா இருந்துச்சு. அப்போ அவர் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறாருன்னா சிக்ஸ் க்ரோர் குவான்டிட்டிஸ் வாங்குறாரு. அதாவது இருபத்தி நாலு கோடி கிட்ட இன்வெஸ்ட் பண்ணுறாரு. இந்த டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துக்கலாம், டுவெண்ட்டி டூ இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டனோட ப்ரைஸ் வந்து நாலு ரூபாயிலேருந்து எவ்வளோ வந்துருச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்துருச்சு. எக்ஸாக்டாக த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இது எவ்வளோ மடங்கு வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven hundred and fifty times. ஒரு லேண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணால் கூட இவ்வளோ மடங்கு இந்த ஒரு பீரியட் ஆஃப் டைமில் வந்திருக்குமான்னு தெரியாது. பட் இந்த மாதிரி ரைட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணுறதுனால இவ்வளோ பெரிய க்ரோத். இப்போ அவரோட போர்ட்ஃபோலியோ என்ன மாறிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாருன்னு பார்த்தோம். இப்போ அதுவே பதினெட்டாயிரம் கோடியாக மாறிடுச்சு. அண்ட் இதோட பெஸ்ட் பார்ட் என்னன்னா அவர் இப்போ உயிரோட இல்லை. பட் ஆனால் அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அந்த பெனிஃபிட் ஒன்றும் போயிட்டு தான் இருக்குது. They are still happy with the money that they are getting without his presence. So நம்ம இல்லைனாலும் நம்ம ஃபேமிலிக்கு வந்து ஸ்டாக் மார்க்கெட் மூலமாக லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் மூலமாக இவ்வளோ பெரிய பெனிஃபிட் கொடுக்க முடியுன்றது தான் பெரிய விஷயம்.
இந்த ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு டேர்ம் யூஸ் பண்ணுறீங்க. ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றத எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது லாங் டேர்ம் ஸ்டாக்ஸில்?
அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது இன்வெஸ்டிங் பொறுத்த வரைக்கும். Right investment, right time. நம்ம ஒரு சில stocks வந்து கண்டுபிடிப்போம் over the period of time. இப்போ நாலஞ்சு வருஷம் கழித்து இந்த ஸ்டாக்ஸ்லாம் நல்லா போகும் அப்படின்ட்டு. இதை நம்ம வந்து எதை பேஸ் பண்ணி செலக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா செக்டோரல் அனாலிசிஸ். ஒரு காமன் பீப்புள் அந்த ஒரு செக்டோரல் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அவங்களால ஒரு சில stocks எடுக்க முடியும். இப்போ நம்மளே ஒரு சில வீடியோஸில் பேசியிருக்கோம், ரயில்வே ஸ்டாக்ஸ்லாம் கூட ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஒரு பீரியட் ஆஃப் டைமில் இதெல்லாம் வளரப்போகுதுன்னு நம்ம பிளான் பண்ணுறது தான் ரைட் இன்வெஸ்ட்மெண்ட். பட் ஆனால் ரைட் டைம் is important. என்னன்னா இப்போ டாடா டாடா மோட்டார்ஸ் ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இந்த ஸ்டாக் வந்து இப்போ தௌசண்ட் அப்படின்ற ஒரு ப்ரைஸில் இருக்குது. இது நல்ல ஸ்டாக், ரைட் இன்வெஸ்ட்மெண்ட். பட் ஆனால் இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணோம்னா அது தப்பு, ராங் டைம். ஏன்னா ரொம்ப பீக்கில் இருக்குது. ஸோ அப்போ டாடா மோட்டார்ஸ் இன்னும் ஒரு discounted price of twenty to thirty percent இறங்குச்சுன்னா, maybe ஒரு செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி அந்த ப்ரைஸ் வந்துச்சுன்னா அது ரைட் டைம் டு இன்வெஸ்ட்டாக இருக்கும். ஸோ ரைட் ஸ்டாக் ரைட் டைமில் இன்வெஸ்ட் பண்ணால் தான் உங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இல்லைனா நம்ம நினைக்கிற ரிசல்ட்ஸ் கிடைக்காது. ஏன்னா நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம், மீம்ஸ் கூட போடுவாங்க, நான் ஒரு ஸ்டாக் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ஸ்டாக் வந்து நல்லா சூப்பராக பண்ணிட்டு இருக்கு, நான் வாங்கினதுக்கப்புறம் அப்படியே கீழே கிராஷ் ஆகி விழுந்துருச்சு அப்படின்னு. ஏன்னா இது எல்லாமே வந்து ராங் டைம். அவங்க நல்லா அனாலிசிஸ் பண்ணி நல்லா ஸ்டாக் எடுத்துருக்கலாம், ஆனால் கரெக்டான டைமில் இன்வெஸ்ட் பண்ணணுன்றது வெரி இம்பார்ட்டன்ட்.
இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறீங்க, டாடா மோட்டார்ஸ். டாடா மோட்டார்ஸோடைய ஸ்டாக் அப்படின்றது இறங்குற பிறகு தான் வாங்கணும் அப்படின்றீங்க. இப்போ எப்போ ஒரு ஸ்டாக் வந்து இறங்கும் அப்படின்றத எப்படி பல்ஸ் பண்ணுறது? அதே நேரத்தில் வந்து இந்த ஸ்டாக் இவ்வளோ காலத்தில் இறங்கிரும் அப்படின்றத எப்படி நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது?
அதாவது ஜென்ரலாக சப்ளை அண்ட் டிமாண்ட் தான் ஒரு ஸ்டாக்கோட ப்ரைஸ் ஏறதும் இறங்குறதும். ஸோ இது வந்து நம்மளோட கண்ட்ரோல் கிடையாது. ஒருத்தர் வந்து முன்னாடியே முன்கூட்டியே ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் பீரியட் ஆஃப் டைமுக்குள்ளே இது இறங்கும்னு. பட் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா நம்மளுக்கு தேவைப்படுற ப்ரைஸில் அது வந்தால் தான் நம்ம வாங்கணுன்றது தான் நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
பேசிக்காக வீக்னஸ் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன்.
இப்போ அந்த ஸ்டாக்குக்கு எதனா ஒரு பிரச்சனை நடக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டாட் இப்போ அந்த டாடா மோட்டார்ஸே எடுத்துக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீக்குக்கு போயிருக்கு. அதோட சார்ட் நீங்கள் ஸ்ட்ரக்சர் எடுத்து பார்த்தீங்கனாலே ரொம்ப ஜாஸ்தியான ஒரு ப்ரைஸில் இருக்கும். ஸோ எப்போவுமே கரெக்ஷன் அப்படின்ட்டு ஒன்று மார்க்கெட்டில் நடக்கும். கரெக்ஷன்னா என்னென்னா after a specific period of certain growth நல்லா போனதுக்கப்புறம் மார்க்கெட் எப்போவுமே இறங்கி தான் ஏறுமே தவிர அப்படியே கண்டினியூஸாக க்ரோ ஆகிட்டே இருக்காது. ஸோ இது வந்து ஒரு நார்மல் கரெக்ஷன். கரெக்ஷன் அப்போ வாங்கலாம். அப்படின்னா அந்த கம்பெனிக்கு எத்தனை பேட் நியூஸ் வரலாம், அவங்க ஒழுங்காக ரிசல்ட்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருக்கலாம். அப்படி இல்லைனா குளோபல் நியூஸ்னாலையும் இம்பாக்ட் ஆகலாம். இப்போ கோவிட் மாதிரி நிறைய சட்டை, இப்போ வார் நடக்குது, இந்த மாதிரி எதனா ஒரு சர்டைன் நியூஸ் நடந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட் இறங்கும். இந்த மூணு விஷயம் யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம்.
இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு குருஷியல் ரோல் ப்ளே பண்ணுது. ஒவ்வொரு இன்வெஸ்டர்ஸுமே ஒவ்வொரு விதமான போர்ட்ஃபோலியோ வந்து அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க ட்ராக்கிங்கில் வந்து எது பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்னு அவங்க வந்து வச்சுருப்பாங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது சரியான போர்ட்ஃபோலியோ தான் அப்படின்றத நான் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது? எது பெஸ்ட்டு போர்ட்ஃபோலியோ அப்படின்றதுக்கு ஏதாவது மெக்கானிசம்ஸ் இருக்கா ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு?
ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். பட் ஆனால் நிறைய பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் மிஸ்டேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ இப்போ நான் அதை வந்து கிளியர் பண்ணுறேன். ஒரு போர்ட்ஃபோலியோ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டைவர்சிஃபிகேஷன் அப்படின்றது தான் கீவேர்ட். டைவர்சிஃபிகேஷனை ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லா செக்டார்ஸ்லையுமே சரி, இல்லை நிறைய குரூப் ஆஃப் ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணும். ஸோ ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரிலாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தப்பான போர்ட்ஃபோலியோ தான். ஸோ நீங்கள் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப நம்பர்ஸ்க்கும் போவாங்க. That is ஒரு ஐம்பது ஸ்டாக் நாற்பது ஸ்டாக் அப்படின்னு போவாங்க. இதெல்லாம் நம்மளால் நம்மக்கிட்ட எது இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். இந்த மாதிரியும் வந்து ரொம்ப கண்ட்ரோல் தாண்டியும் போகக்கூடாது.
இப்போ விஜய் கேடி அப்படின்னு ஒரு பெரிய இன்வெஸ்டர் இருக்கார். அவருமே வந்து மோர் தென் தௌசண்ட் க்ரோஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்க ஒரு பர்சன். அவர் ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிகினராக இருக்கீங்க, லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா பதினஞ்சுலேருந்து இருபது ஸ்டாக்ஸ் நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஈஸி, உங்களால் வந்து பிளான் பண்ண முடியும், ட்ராக் பண்ண முடியும்.
ட்ராக் பண்ண முடியும்.
உங்களால் என்ன நடக்குது மார்க்கெட்டில், உங்கள் ஸ்டாக்ஸ் எப்படி அதை ரெஸ்பாண்ட் பண்ணுதுன்றது தெரிஞ்சுக்க முடியும். சரி, இன்னும் அதிகபட்சம் போகிறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் இதுக்குள்ளே தான் இருக்கணுமே தவிர இதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அண்ட் சிமிலர்லி பத்து ஸ்டாக்கும் உள்ளே இருக்கக்கூடாது. So ten to twenty is very good choice. இது வந்து நம்பர் ஆஃப் கவுண்ட். அது எதை பேஸ் பண்ணி ஸ்டாக்ஸ் நீங்கள் போடலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஹை ரிஸ்க்கு, லோ ரிஸ்க்கு. இப்போ ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ்ன்னு இருக்கும். அதாவது இப்போ எல்லாருக்குமே ஒரு பிகினர் வரானாலே அவருக்கு என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் தெரியும்னு கேட்டிங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க் சொல்லுவார், ஐடிசி சொல்லுவார். இதெல்லாம் ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ் எல்லாருக்குமே தெரியும். இது I I T sector கிடையாது.
I T sector.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு செக்டார் தான். இது ஹெச்டிஎஃப்சின்றது பேங்க்கு, ஐடிசின்றது ஃபுட் இண்டஸ்ட்ரி. பட் ரொம்ப ஃபெமிலியர் ஸ்டாக்ஸ், ப்ளூ சிப் ஸ்டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்படின்னா மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இது மூவ்மெண்ட் டேரக்ட்லி ப்ரொபோஷனல். அதாவது நிஃப்டி நல்லா ஏறுதுன்னா இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வந்து கான்ஸ்டண்ட்டாக க்ரோ ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ நிஃப்டி எப்பவுமே ஏறப்போகுதுன்னும் போது இந்த ஸ்டாக்ஸ்க்கு எப்பவுமே எவர் கிரீன் க்ரோத் இருக்குது. ஆனால் என்னன்னா இது ஸ்லோ க்ரோத் தான். இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் நம்ம நினைக்கிற அளவுக்கு வேகமாக வராது. ஸோ இதுலேயும் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணணும். ஹை ரிஸ்க் ஸ்டாக்ஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஸ்டாக்ஸ் கண்டுபிடிப்போம். இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு இந்த ஸ்டாக்லாம் இருக்குன்னா இருக்குன்னே தெரியாது. அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லேயே இன்வெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் வந்து இப்போ இப்போ டைட்டன் வந்து நான் சொன்னேன், ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா நாலு ரூபாயில் இன்வெஸ்ட் பண்ணார். அப்போ நிறைய பேருக்கு டைட்டன் ஒரு ஸ்டாக் இருக்குன்னே தெரியாது. வளர்ந்ததுக்கப்புறம் அது முந்நூறு நானூறு வந்ததுக்கப்புறம் நிறைய பேருக்கு தெரிய வருது. ஸோ உங்களோட அனாலிசிஸ் பண்ணி நீங்கள் ஒரு சில ஸ்டாக் ஃபைன் பண்ணுவீங்க, அதெல்லாம் அன்னோட்டிஸ்டாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். பட் ஆனால் அதுவும் ஒரு சர்டைன் குவான்டிட்டி. இந்த மாதிரி ஹை ரிஸ்கில் பாதி, லோ ரிஸ்கில் பாதின்னு இருந்துச்சுன்னா உங்கள் போர்ட்ஃபோலியோ பெஸ்ட்டாக இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ பிகினர்ஸ் நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து ஒவ்வொரு யூனிட் வாங்கி வைப்பாங்க. நல்ல சரியான ஸ்டாக்கை ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க, நல்ல கம்பெனி ஐடென்டிஃபை பண்ணிடுவாங்க. பட் ஆனால் வந்து நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷனில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஸ்டாக் ரெண்டு ஸ்டாக் அப்படின்னு முக்கியமான கம்பெனிஸில் எல்லாத்துலேயுமே வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரியான அப்ரோச் அப்படின்றது சரியான அப்ரோச்.
ஆக்சுவலி ஒரு சூப்பரான சேயிங் ஒன்று இருக்குது. என்னென்னா, holding ten to twenty shares in hundred stocks won't make you rich, but holding thousands of shares in two to three stocks will அப்படின்னு ஒரு சேயிங் இருக்குது. ஸோ இதிலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நம்ம ஒரு ஸ்டாக் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா மேலே போகும்னு உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, அனாலிசிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அதில் எவ்வளோ அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணணும். நீங்கள் ஒரு குவான்டிட்டி, பத்து குவான்டிட்டி அந்த மாதிரி ரொம்ப குட்டியாக வாங்குறதுனால எந்த ஒரு க்ரோத்துமே இருக்க பொறுத்த இல்லை, உங்களுக்கு அந்த சார்ஜஸ்க்கே வந்து ஈக்குவலாக போயிடும். அதனால நீங்கள் வந்து ஒரு கஷ்டப்பட்டு ஒரு அனாலிசிஸ் பண்ணி கண்டுபிடிக்கிறீங்கன்னா நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள், நிறைய அமௌண்ட், நிறைய குவான்டிட்டி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கம்மியாக பண்ணிங்கன்னா யூஸ் கிடையாது.
இப்போ நம்ம கண்ட்ரியில் வந்து லோக்சபா எலெக்ஷன் நடந்துட்டுருக்கு. மார்க்கெட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஃப்ளக்சுவேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. Is it a good time to buy or sell stocks?
Based on which type of investor you are. நீங்கள் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் பற்றி கவலையே பட வேணாம். ஏன்னா இதெல்லாம் மார்க்கெட்டில் நடக்கிற ஒரு சாதாரண மூவ்மெண்ட், ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. ஸோ நம்மளுக்கு வந்து இது ப்ரைஸ் இறங்கும், திருப்பி ஏறிட்டு போயிட்டே தான் இருக்கும். பட் நீங்கள் ஒரு ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். பேஸ்ட் ஆன் உங்களோட ஸ்டாக்ஸ் வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸாக எப்படி இருக்குது, அதாவது சார்ட்டில் எப்படி இருக்குது. இப்போது நம்மளுக்கு மார்க்கெட் வந்து இறங்கிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தாலும் ஒரு சில ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி ஆறு மாதத்தில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ அது உங்கள் ஸ்டாக்ஸ் எப்படி இருக்குன்றதை பொறுத்து. உங்கள் ஸ்டாக்ஸ் இறங்கிட்டு இருக்குன்னு தெரியுது, நீங்கள் ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர் மூணு மாதம் ஆறு மாதம் தான் டார்கெட் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதோ இல்லை வேறு stocks வாங்குறதோ பிளான் பண்ணிக்கலாம். இல்லை ட்ரேட் கூட பண்ணாமல் இருக்கலாம். பட் ஆனால் நீங்கள் லாங் டேர்ம் இன்வெஸ்டர் தான் கவலைப்பட வேணாம்.
ரீசெண்டாக ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். அதாவது ஏஷியன் பெயிண்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப வந்து பாப்புலரான கம்பெனி பெயிண்ட் செக்மெண்ட்டில். இப்போ வந்து ஆதித்யா பிர்லாவும் வர்றாங்க அப்படின்றது மாதிரி நான் கேள்விப்பட்டேன். அது எந்த அளவுக்கு உண்மை? ஸோ ஒரு இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எப்படி நம்ம இந்த ரெண்டு கம்பெனிஸையும் பார்க்கலாம்?
அதாவது இப்போ ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி மார்க்கெட் லீடர். பட் ஆனால் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க வந்து ஓவர் வேல்யூட் கம்பெனியாக வராங்க நம்ம பண்ணுற ஒரு பேசிக் அனாலிசிஸில். ஸோ இப்போ அந்த ஸ்டாக் நம்ம வாங்கி போடுறதுல பிரச்சனை இல்லை. பட் ஆனால் ஸ்லோ க்ரோத் இருக்கும். இப்போ ஆஸ் அ இன்வெஸ்டர் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேகமான க்ரோத் தான் வேணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அதுக்கு ஈக்குவலட்டாக வேறு என்ன stocks இருக்குன்னு தேடுவீங்க. அந்த மாதிரி தேடுற தேடும்போது கிடைக்கிற stocks தான் கிரேசிம் அப்படின்னு ஒரு ஸ்டாக். இப்போ இந்த ஸ்டாக் வந்து ஆதித்யா பிர்லா குரூப் ஆஃப் கம்பெனிஸோட ஒரு ஸ்டாக். பட் இவங்களும் வந்து எந்த அளவுக்கு ஏஷியன் பெயிண்ட்ஸ் நிறைய பண்ணிட்டு இருக்காங்களோ அதே மாதிரி நிறைய மல்டிபிள் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஸ்டாக் மார்க்கெட்லையும் பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்கு அந்த ஸ்டாக். அதனால கண்டிப்பாக ஒரு பெரிய ரீப்ளேஸ்மெண்ட்டாக இருக்கும். அண்ட் இதுக்கு ஸ்கோப்பும் ஜாஸ்தி.
நெக்ஸ்ட் ஒன் இயரில் வந்து என்னென்ன மாதிரியான செக்டர்ஸ் எல்லாம் வந்து க்ரோத் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எதெல்லாம் நம்ம வந்து ஒரு இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து ஜஸ்ட் நம்ம பார்க்கலாம்.
அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வளரப்போகுது. ஸோ அதுக்கு ஹை ப்ரையாரிட்டி கொடுக்கலாம் நெக்ஸ்ட் ஒன் டு டூ இயர்ஸில். டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் இதுக்கும் வந்து நம்ம ஹை இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாம். இது போக எப்பவுமே இருக்கிறது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டூ டு த்ரீ இயர்ஸில் ஒரு பெரிய பிரேக் த்ரூ பாயிண்ட் கொடுக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மூணு செக்டார்ஸுமே வைட்டல். இது தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சின்ன சின்ன செக்டார்ஸ் இருக்குது. இன்ஃப்ராஸ் இன்ஃப்ரா அப்படின்ற ஒரு செக்டார் இருக்குது, பவர் செக்டார் இருக்குது. இவங்களாமும் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவலில் இருக்காங்க. பட் டாப் த்ரீ இதுதான்.
இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் ஷார்ட் டேர்மாக லாங் டேர்மாக என்னென்ன ஸ்டாக்ஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பேசணும். கவர்மெண்ட்டே வந்து இந்த மாதிரியான ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறாங்களா?
ஆமாம், இப்போது இந்தியன் கவர்மெண்ட், சிங்கப்பூர் கவர்மெண்ட் இந்த மாதிரி நிறைய செட் ஆஃப் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலையபிள் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம சிங்கப்பூர் கவர்மெண்ட் எதெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்ற ஒரு ரெண்டு மூணு ஸ்டாக் மட்டும் பார்ப்போம். அதில் ஒரு ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா சம்மி அப்படின்னு ஒரு ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து டூரிசம் பேஸ் பண்ண ஒரு ஸ்டாக். இப்போ சிங்கப்பூர்னாலே வந்து நம்மளுக்கு தெரியும் நிறைய டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேசஸ் இருக்குது. ஸோ அவங்களோட ஒரு ரிலேட்டட், அதாவது டூரிசம் ரிலேட்டடான ஒரு ஸ்டாக் அப்படின்றதுனால அதில் ஒரு கன்சிடரபிள் பர்சன்டேஜ் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா சஃபேர் ஃபுட்ஸ், பெரிய பெரிய பிராண்ட்ஸோட ஒரு பின்னாடி இருக்கிற ஒரு ஃபுட்ஸ் ஃபுட் கம்பெனி அப்படின்னா சஃபேர் ஃபுட்ஸ். ஸோ இப்போ இவங்களுமே எந்த கம்பெனிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய கன்சிடரபிள் அமௌண்ட் ஒரு எயிட் பர்சன்டேஜ் கிட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் தேர்ட் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா சோனா பிஎல்டபிள்யூ. ஸோ இந்த மூணு கம்பெனிஸில் மட்டுமே நம்ம சிங்கப்பூர் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா nearly twenty to twenty five percentage invest பண்ணியிருக்காங்க. ஒரு நாட்டோட கவர்மெண்ட்டே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னும் போது நம்ம கண்ணை மூடிக்கிட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. பட் ஆனால் பாயிண்ட் என்னென்னா ஒருத்தவங்க ஏதோ ஒரு க்ரோத் இருக்கும் அப்படின்ற ஒரு ரிலேபிலிட்டியோட தான் வாங்குறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னும் போது நம்மளுக்கு அது ஒரு துருப்பு சீட்டு மாதிரி நம்ம நம்மளும் என்ன பண்ணலாம்னு யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கும் இது வந்து டெக்னிக்கல் அனாலிசிஸ்லையும் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்லையுமே கரெக்டாக இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளுமே இன்வெஸ்ட் பண்ணலாம்.
இந்த video buy and sell recommendation video கிடையாது, பியூர்லி ஒரு எஜுகேஷ்னல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.